வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு தலையீத்து நாலு பல் சந்தன பிள்ளை விற்பனைக்கு பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் திருவையாறு அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. நம்ம நண்பர் அவர். மாடு அங்கே இருக்குங்க. இப்போ உங்களுக்கு தேவைன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பரு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அட்ரஸ் கொடுக்குறேன், அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. நான் மாட்டை நேரில் பார்க்கலங்க, அவர் அனுப்பிச்சுட்டாரு. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். மாடு நல்ல மாடு, காம்பு காம்பு வளம் நல்லா இருக்குது, காம்பு கேப் இருக்குது, மாடு நல்ல பெருவெட்டு மாடு அப்படிங்கிறாரு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பக்கத்தில் இருக்கிற அந்த ரெண்டு மாட்டை காட்டிலும் இது நல்லா பெருசாக இருக்கும். அதனால் மாடு நல்ல பெருவெட்டு மாடு. கறவை ஒரு நேரம் எட்டு லிட்ரு ஈஸியாக வருங்க. கறவை நல்லா கறக்கக்கூடிய மாடு தான். சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. முதுகில் கரெக்டான இடத்துல ஒரு சுழி, நெத்தியில் கரெக்டான இடத்துல சுழி இருக்குது. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஒம்பது ரூபா பண்ணலாம் அப்படின்றாருங்க. நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா விலை அனுசரித்து தருவாருங்க. விலை எனக்கு தெரிஞ்சு இந்த மாடு கம்மி தான். அவங்க ஏரியாவில் கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மாடு அந்த ஏரியாக்காரங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நேரில் போய் மாட்டை பார்த்து வாங்கிக்கிங்க. மாடு அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் கண்ணாயிரும். இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஆகுது. இப்போ நல்லா மடி விட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. நீங்கள் மாடு வேணும்னா நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. மாடு கறக்கக்கூடிய தகுதி இருக்குது, மடி லூஸ் இருக்குது, மாடு உடசல் இருக்குது, மாடு பெருவெட்டு இருக்குது, வால் இறக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கறவை நல்லா வரும், நம்பி வாங்கலாம். நன்றி நண்பர்களே.